கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குரு பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமணன் அன்பான் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான் அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் உங்களுக்கான ஆக்சுவலாக பல பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு வருவப்பட்டேன்னா உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் இந்த மூணு டீட்டெயில்ஸ் உங்களுடைய பெயர் நாலு டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுங்க தகுந்த கட்டணத்தை செலுத்து செலுத்திவிட்டு முன்னனுவதி பட்ச என்கிட்ட நீங்கள் பேசலாம் நேரடியாக என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வைக்கு வலதுபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் ஆஃபீஸ் எங்கிட்டு இருக்கு ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து என்னை நீங்கள் மீட் பண்ணலாம் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க இன்றைய டிசம்பர் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை சோபகிருத்தோரிடம் மார்கழி மாதம் நான்காம் திருநாள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி அஷ்டமி திதி சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சம் ஒன்று தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி மேஷ மேஷராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களுக்காக இன்றைய நாள் செலவுகள் செய்வீர்கள் நிறைய லேட்டாக நடக்கும் எதுவுமே உடனே நடக்காமல் கொஞ்சம் தள்ளி போய் நடக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க அது கண்டிப்பாக நடக்கும் ஆனால் லேட்டாக நடக்கும் அவ்வளோ விஷயம் ஒரு சில பேருக்கு ரொம்ப அசதியாக இருக்கும் டயர்டாக இருக்கும் ஒரு சில பேருக்கு ஏண்டா இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க ஆனால் நான் ஒன்று தான் சொல்லுவேன் என்னால் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே நடக்கும் சிம்பிள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிற மாறஞ்சு நிறம் ரிஷபராசியில் இந்த ரிஷப லக்னம் சார்தனபர்களுக்கு புது வாய்ப்புகள் கைகூடும் மெயினாக விஷயம் நண்பர்கள் மூலியமாக வாய்ப்புகள் தேடி வரும் இந்த சந்திரன் ராகு சனியுடைய காம்பினேஷன் பொதுவாக என்ன பண்ணுன்னா செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும் ஒரு சில பேருக்கு பயணங்களினால் செலவுகள் இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிறது யாருக்கா கொடுத்து ஏமாறுறது இதெல்லாம் நடக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் விட்டமின் குறைபாடுகள் உடம்புல இருக்கும் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தன பத்மநாபான்னு சொல்லுவோம் அவர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாந்திரம் மஞ்சொள் மிதுன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலைகளை அப்ளை பண்றது அந்த வேலையில தொய்வு ஏற்படுறது லேட் ஆகும் சில பேருக்கு வேலையே ஓவரா இருக்கும் தலைவலிக்கு ஆனால் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்க எதை பிளான் பண்ணாலும் சரி கண்டபிடி நல்லபடியா நடக்கும் அவசியம் இல்லாமல் கோவப்படாமல் இருப்பது நல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணங்களில் ரொம்ப முக்கியமானது பாக்யஸ்தானம் சொல்றது பாக்யஸ்தானத்தில் ராகு சந்திரன் என்ற நட்சத்திரம் சனி தொடர்பு ஏற்படும் பொழுது பழைய விஷயங்களை பற்றி பேசுறது உடல்நிலைகளில் ஆரோக்கியத்தை பற்றி பேசுறது மறைமுகமாக சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிறது ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்வது குடுக்கல் வாங்கலில் நிறைய பாவம்னு விட்டுருவீங்க வேலைகளில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் சும்மா பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து எந்த பிரயோஜனம் கிடையாது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பச்சை நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அகோர வீரபத்ரர் வழிபாடு என்றனால் நாள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் இல்லைன்னா கண்டிப்பாக உடலைகள் பாதிக்கும் ஏதோ ஒரு மனக்கவலை கொடுக்கும் ஏண்டா இன்னைக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப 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 ஃபீல் பண்ணக்கூடிய நல்லாயிருக்கும் ஸோ கோவம் தாபம் வேண்டாம் வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறுமாஞ்சு நிறுவனம் கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான விஷயங்களுக்கு தள்ளி போயிட்டு தான் அந்த எல்லாமே இப்போது கரெக்டாக நடந்து முடிஞ்சிடும்னு சொல்லலாம் ஏன்னா கலத்திர காரகத்தில் ரொம்ப முக்கியமான ராகு கட்டுறதுனா ஓவராக வேலை செய்வீங்க உங்க பார்ட்னர்ஷிப் கூட உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும் புதிய வியாபாரம் நல்லா செட் ஆகும் வாழ்க்கை துணைக்காக சில செலவுகள் பண்ணுவீங்க ஒரு சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பச்சை நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னால் தயவுசெய்து யாரையும் பகைவர்களாக உணர வேண்டாம் மெயினாக வீட்டில் நாய்க்குட்டிலாம் வளர்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும் லேட்டாக சாப்பிடக்கூடாது பழைய விஷயங்கள் சாப்பிடக்கூடாது எந்த அளவுக்கு சாப்பாட்டில் உணவில் கவனம் செலுத்த வேண்டுமோ அந்தளவுக்கு கவனம் செலுத்த வேண்டும் முடிஞ்ச அளவுக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல விஷயங்கள் வந்து லேட்டாகிட்டு இருக்கும் இந்த விஷயம் ஏன் நமக்கு மட்டும் லேட் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க இன்னொன்று தெய்வ அனுகிரகம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும் ஆனால் கோபதாபங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும் ரெண்டாவது சுய ஒழுக்கம் லெஹரி வஸ்துக்கள் முடிஞ்சளவுக்கு தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த காலகட்டங்களில் டென்ஷன் ப்ரெஷராக இருப்பீங்க நிறைய பேர் இப்போ கெட்ட படக்க உள் உள் செல்வது இதெல்லாம் நடக்கும் அதனால் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான கருணீலர் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா ஜெயிக்க வேண்டும்ங்கிறது நீங்க பிளான் பண்ணிக்கணும் கண்டிப்பா ஜெயிச்சு பிடிக்கும் ரெண்டாவது வீட்டுல டோரு டாய்லெட் டோரு விண்டோஸ் இதுல எல்லாம் எதாவது பழுது வரும் அதை சரி பண்ணுவீங்க உட்காந்து இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நம்ம ஆரம்பிச்சிட்டோம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்த நபர்களை பிடிவாதம் எப்பெல்லாம் அந்த சந்திரன் ராகு சந்திரன் என்ற நட்சத்திரம் சனி தொடர்பு ராகு என்ற நட்சத்திரம் புதன் தொடர்பு தான் பிடிவாத குணம் அதிகரிக்கும் ஒரு சில பேருக்கு கோபம் மனசுல இருக்கும் ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க அந்த டைம் எல்லாத்தையும் சேர்த்து காக்குவாங்க அதெல்லாம் என்ன நடக்கூடிய வாய்ப்பு கிட்ட இருக்கு சகோதர சகோதரிகள் மூலியமா ஏதாவது ஒரு லாஸ் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் ஏதோ ஒண்ணு இருக்கு சேனன் பத்மராபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் தாமரை நிறம் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த பேச்சில் கவனம் தேவை கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஏதாவது ஒருத்தர் வரையும் பண்ணுவீங்க சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்குங்க ஏன்னா சந்திரன் ராகு சேரும்பொழுது சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எண்ணெய் வஸ்துக்களை தவிர்ப்பது நல்லது என்னால் ஏதோ இடத்துல கண் பார்வை சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்படும் ஒரு சில பேருக்கு ஸ்பெட்ஸு வாங்க வேண்டிய நிலைமை வரும் ஒரு சில பேருக்கு ஸ்பெட்ஸு மாற்றுவீங்கன்னு சொல்லுவோம் குடும்பத்தில் பேச்சில் கவனமாக இருக்கணும் அவசியம் இல்லாமல் பேசி பெரிய பிரச்சனையும் எழுத்துக்கூடாது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் மீன ராசியாக மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதை பேசினாலும் தலையிடியாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி ஒரே டென்ஷனாக இருக்கக்கூடிய நாள் இந்த இந்த மாதிரி நாட்களில் எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக இருக்கணுமோ அளவுக்கு நல்லா பக்குவமாக இருக்கணும் எல்லாருந்தும் ஒரு லாஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லா தப்பும் நம்ம மேலே இருக்கிற மாதிரி ஃபீலிங் கொஞ்சம் நம்மளும் கொடுமையாக நடந்துக்கிற மாதிரி மற்றவங்க சொல்லுவாங்க ஏன்னா லக்னத்தில் ராகு இருக்கிறனால கிட்டத்தட்ட அது கரெக்டுன்னே சொல்லலாம் ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆதிசேஷன் வழிபாடு பண்ணுங்கள் ராகு கேத்துக்களுக்கு பிரீத்தி செய்து கொள்வது மீனராசிக்கு உயிர் பயம் மரண பயத்திலிருந்து வெளிவருவீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் இன்றைய நாள் எல்லாருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க நல்ல எண்ணங்கள் மட்டுமே வர நல்ல ஆரோக்கியம் கடவுள் உங்களுக்கு கொடுக்க எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பவன் து சமஸ்தன் மங்களானி பவந்திரோணு குடும்பத்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க